அன்பிற்கினிய தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தாய் தமிழ் பள்ளியில் இனிது பயின்ற இளந்தமிழ் தென்றல் சட்டம் படித்து வருகிறார். வாழ்க்கை துணை ஏற்பு விழா. சபரி பொறியாளர். இவர்களுக்கு இனிதான திருமணம் நடக்க இருக்கிறது. வள்ளுவர் வழியில் இவர்கள் இருவரும் மனமொத்த மக்களாக இருந்து, பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்டதாய். இந்த மூன்று நோக்கத்திற்காக மட்டும்தான் திருமணங்கள் செய்யப்பட வேண்டும். அதாவது அறிவறிந்த மக்கட்பேறு, தன்னிலும் மூத்த அறிவுடைய சான்றோன் என புகழப்படுகின்ற மழலை செல்வம் பெற வேண்டியே திருமணங்கள் நடத்தப்பட வேண்டும். அந்த நோக்கத்திற்காக இவர்கள் இணைகிறார்கள். அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். திருவள்ளுவர் சொல்ற வழியை அவங்க பின்பற்ற வேண்டும். நெடிது இருந்தேன் இக்காயத்தில் என்னெலி கூடு ஆண்டு என்று திருமந்திரம் திருமூலர் பெருமான் சொல்வதைப் போல அவர்கள் காயத்தில் நெடிது வாழ்ந்து உலகத்திற்கு நல்லது செய்து அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்பதைப் போல வாழ்ந்து உலகத்திற்கு நல்ல வழி காட்டுமாறு தாய் தமிழ் செல்வங்களுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மணமக்களை நீங்களும் வாழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திருக்குறள் வழியில் எளிய வழியில் திருமணம் செய்து பழகுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.